அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சூப்பரான ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக சூப்பரான ஜாதகங்கிறது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அந்த ஜாதகத்தில் இயற்கையிலே நல்ல அமைப்புகள் இருக்க வேண்டும். நல்ல அமைப்புகள் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் லக்னாதிபதியாகவோ அல்லது ரெண்டாம் அதிபதியாகவோ அல்லது ஐந்தாம் அதிபதியாகவோ அல்லது ஏழாம் அதிபதியாகவோ அல்லது ஒன்பதாம் அதிபதியாகவோ, இப்போ குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த அதிபதிகளாக ஒரு ஜாதகத்தில் இருந்து கர்ணநாதனை ஜாதகர் குரு பகவான் பார்த்தால், அதாவது ஒரு ஜாதகத்தில் 1, 2, 5, 7, 9, 11 இந்த பாவங்களுக்கு அதிபதியாக குரு பகவான் இருந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்து கரணநாதனை நேரடியாக பார்த்தால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகம் மிக மிக அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். அப்போ 1, 2, 5, 7, 9, 11 இந்த பாவங்களில் இருந்து கரணநாதனை குரு பார்த்தாலும் அது மிகச்சிறந்த பலனை, மிக மிக அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை ஜாதகருக்கு தொடர்ச்சியாக வழங்கி கொண்டே இருக்கும். அப்போது எல்லாருக்கும் இந்த அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் இந்த அமைப்பு கிடைக்காது. அப்படி கிடைக்கப்பட்டவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறார்கள். அப்போது சூப்பரான ஜாதகம்னு சொல்கிறதுல குரு பகவான் பார்வை கோடி நன்மைக்கு சமம். அப்போது குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் கரணநாதனை பார்க்குறது சிறப்பு. அதுவும் நான் சொன்ன இந்த மேற்கண்ட பாவங்களில் இருந்து பார்த்தாலும் சரி, அல்லது அந்த பாவங்களுக்கு அதிபதியாக இருந்து பார்த்தாலும் சரி, சூப்பரான பலன். நன்றி, வணக்கம்.